DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் வெற்றி பெறும் என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதையை நாங்கள் சொல்லலாம், நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன் உங்களுக்கு. ஒரு காட்டிலே மிருகங்களும் பறவைகளும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. அவர்கள் தாங்கள் சுதந்திரமாக அந்த காடுகள் எல்லாம் சுத்தி திரிந்து மகிழ்ச்சியான தங்களுடைய வாழ்க்கைகளை மகிழ்ச்சியாக போக்கிக் கொண்டிருந்தன. அந்த காட்டிலே நால்வர் நண்பர்களாக இருந்தார்கள். ஒரு மான், ஒரு எலி, ஒரு காகம், ஒரு ஆமை. இந்த நாலு பேரும் நல்ல நண்பர்கள். இவர்கள் தங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்வார்கள், ஒவ்வொருவருக்கு ஆபத்து வரும்போது மற்றவர் நிச்சயமாக நாங்கள் உதவ வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தங்களுக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யமான நல்ல ஒரு தொடர்பு இவர்களுக்குள்ளே இருந்தது. இந்த காகம் என்ன இட எந்த இடங்களில் இவர்களுக்கான உணவு கிடைக்கின்றதோ அதை பார்த்து வந்து சொல்லும். ஆகவே அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஒரு முறை அவர்கள் மாலையில் ஒன்று கூடி கதைத்து கொண்டிருக்கும் போது அங்கே வேடன் ஒருவன் தூரத்தில் வருவதை கண்ட மான் சொல்கின்றது, அங்கே வேடன் வந்து கொண்டிருக்கின்றான், எல்லோரும் ஒளிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. அப்பொழுது அங்கே அந்த ஆமை கவலையுடன் சொல்கின்றது, நீங்கள் மூன்று பேரும் ஓடி ஒளிவீர்கள், என்னாலே என்ன செய்ய முடியும், நான் ஓட மாட்டேன், ஆகவே நான் இப்போ என்ன பிடிச்சு போடுவான் என்று சொல்லி அந்த அழுவது போல அந்த ஆமை சொன்னதை பார்த்த இந்த மூவருக்கும் கவலை வந்தது. ஆகவே நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாங்கள் மூவரும் கூடி கதைத்து நிச்சயமாக நாங்கள் ஒரு திட்டமிட்டு உங்களை காப்பாற்றுவோம் என்று சொல்கின்றார்கள். ஆகவே அந்த வேடன் கிட்ட வருவதை கண்ட இந்த மூவரும் ஒளிந்து கொள்கின்றார்கள். இந்த ஆமை அந்த வழியிலே மெல்லமாக ஊர்ந்து கொண்டு போவதை கண்ட வேடன் ஆமையை பிடித்து தனது பைக்குள் வைத்து கொண்டு செல்கின்றார். ஆகவே இந்த மூன்று பேரும் ஒன்று கூடுகின்றார்கள். என்ன செய்யலாம், எவ்வாறு நாங்கள் இந்த ஆமையை காப்பாற்றலாம் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு இந்த காகம் என்ன செய்கின்றது என்றால், இந்த வேடன் போற பாதையை போய் பார்க்குது, எந்த பாதையால் போகுது என்று. ஆகவே அந்த வேடனுக்கு பின்னாலேயே எலி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மான் அந்த பாதையை ஒரு குறுக்கு வழியால ஓடிப்போய் இந்த வேடன் போகின்ற அந்த பாதையிலே செத்த மான் போல படுத்து கிடக்கின்றது. ஆகவே வேடன் கிட்டே வருகின்றான். வந்துவுடன் அந்த மானை பார்த்ததும் அந்த ஆமையுடைய பேக்கை கீழே வச்சு விடா, நல்ல கொழுத்த மான் ஒன்று அம்பிட்டு இருக்குது என்று சந்தோஷமாக சொல்லி அதை தூக்கி தோல்ல போட்டு கொண்டு போகின்றார்.
ஆஹ் போனதும் உடனே பின்னால் வந்து கொண்டிருந்த அந்த ஆமை ஓடி வந்து தன்னுடைய பற்களாலே மளமளண்டு அந்த வாய்க்கை வெட்டுகின்றது. வெட்டி இந்த மா அந்த ஆமையை வெளியேற்றுகின்றது. ஆகவே காகம் தொடர்ந்து பறந்து கொண்டு பின்னால் போகின்றது. போய் இந்த ஆமை விடுதலை ஆனதும் சருகுக்குள் போய் மறைந்ததும் அவர்களிடையே ஒரு ஒப்பந்தம் இருந்தது. நான் ஏழு தரம் காகா ஆண்டு ஏழு தரத்துக்கு பிறகு கலைந்து நான் கத்தும் போது நீ அந்த தோளிலிருந்து குதித்து ஓடி வர வேண்டும் என்று சொல்கின்றது. ஆகவே பின்னால் திரிந்து காகம் காகா கா என்று ஏழு தடவைக்கு மேல் அங்கே கத்துகின்றது. கத்தியொழிய திடீரென அந்த வேடனுடைய தோளிலிருந்து மான் துள்ளி குதித்து புதருக்குள் மறைந்து கொண்டு போகின்றது. ஆகவே அங்கு அந்த வேடன் செய்வதறியாது திகைத்து யோசித்து நிற்கின்றான். தன்னை அந்த மான் ஏமாற்றி விட்டது என்று வெக்கி தலை குனிந்து வீட்டுக்கு செல்கின்றான். அன்பானவர்களே, பாருங்கள், இந்த நால்வரும் இந்த மிருகங்களாக இருந்தாலும் தங்களுக்குள்ளேயே திட்டமிட்டு செய்கின்ற ஒரு காரியம். நாங்கள் யாராவது நாங்கள் சரியான முறையில் நாங்கள் திட்டமிட்டு ஒரு காரியத்தை செய்தோமே ஆனால் நாங்கள் அந்த காரியத்தை நாங்கள் வெற்றி பெறலாம். நாங்கள் அந்த காரியத்தை குழப்புவதற்காக வேண்டி நாங்கள் அந்த எந்த ஒரு அந்த முன் ஆயத்தமும் இல்லாமல் நாங்கள் ஒன்றை செய்வோமானால் நாங்கள் அதிலே தோல்வி அடைவோம். ஆகவே இந்த கதையை போன்று நாங்கள் சரியான முறையில் திட்டமிட்டு எங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுப்போமானால் வாழ்க்கையில் நாங்கள் வெற்றி பெறலாம் என்று அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.